வணக்கம் உறவுகளே. ஆடி அமாவாசை விரதம் எமது முன்னோர்களுக்கு பிதிர்க்கடன் செய்ய வேண்டிய நாள்களில் மிக முக்கியமானது. இவ்வருடம் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை விரதம். இறந்த எமது முன்னோர்கள் தங்கள் சந்ததியிலுள்ள உறவுகளிடம் வரும் நாள் இது. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டியவை: முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து கழுவி தூய்மையாக வைக்க வேண்டும். அமாவாசை நாளில் அதிகாலை எழுந்து தலை மூழ்கியபின் கலாசாரமான உடையணிந்து வீட்டுக்கு வரும் நம் இந்த உறவுகளின் ஆன்மாக்களை வரவேற்க வேண்டும். அவர்களுக்கு பிடித்த உணவுகள், காய்கறிகள், பழங்கள், பாயசம், வடை என அறுசுவை விருந்து சமைத்து மதியம் 1:30 தொடக்கம் 3 வரையான நேரத்தினுள் படையல் செய்து வழிபட வேண்டும். படையலில் முக்கியமாக பாகற்காய், காற்று வட்டியன்காய், பலாக்காய், வாழைக்காய், பிரண்டை என்பன இருந்தால் மிகவும் நல்லது. நீட்டு பூசணி, முருங்கைக்காய், வெள்ளைப்பூடு, வெள்ளை வெங்காயம் என்பன படையல்களில் கட்டாயம் சேர்க்கக்கூடாதவை. ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம், பெண்கள் படையல் போட்டு வழிபடலாம். இறந்த முன்னோர்களின் ஆன்மாக்கள் அந்த நாள் முழுவதும் எம் வீட்டில் இருப்பதால் தூய்மையாகவும் சண்டை சச்சரவின்றியும் இந்த ஒரு நாளில் முன்னோரை நினைவு கூறுவோம். நன்றி, வணக்கம்.